ஃபோனில் பேசும்போது எல்லையை மீறுறது. பொதுவாக நம்மளை வந்து பெரிய வந்து ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட் மனசுக்குள்ள என்ன நினப்புனாக்கா, அந்த ரெக்கவரி ஏஜென்ட்டுகளுக்கு நான் வந்து மிரட்டினா வந்து பயப்படுறதுக்கு ஆள் இருக்குது. ஏன்னா பணம் வாங்கியிருக்கான், எப்படி பார்த்தாலும் நான் தான் பேங்க்குன்னு சொல்லுவான். பேங்கோட ஹெட் ஆஃபீஸ் அட்ரஸ் எங்கேன்னு கேட்டால் சொல்ல முடியாது, இது வரைக்கும் சச்சிவாலயமேட்டில் இருக்குதுன்னுவான். பார்த்தீங்கன்னா பேங்க் ஹெட் ஆஃபீஸ் பார்த்து மும்பையில் இருக்கும். ஹெட் ஆஃபீஸ் கூட எங்கே இருக்குன்னு தெரியாது. ஆனால் அப்படிப்பட்ட ஆட்கள் தான் வந்து இந்த பேங்க்லேயே வேலை செய்வாங்க. நம்மளே கேட்டு பாருங்கள், நீங்களே கேட்டு பாருங்கள், சார் பேங்க் ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா, சார் எங்கள் ஹெட் ஆஃபீஸ் தானே சார், இது வரைக்கும் சார் பக்கத்து தெருவில் இருக்குது சார்னுவான். அவன் ஹெட் ஆஃபீஸ் மும்பையிலேருந்து ஆப்ரேட்டே பண்ணுது, அது அவனுக்கு தெரியாது. அவனை பொறுத்த வரைக்கும் இந்த பூனை மாதிரி தான், கண்ணை மூட்டா பூலோகம் இரண்டுன்ற மாதிரி அவனுக்கு அந்த உலகம் கணத்து தவளை மாதிரி. இங்கே தான் ஹெட் ஆஃபீஸ் எங்கே வேலை செய்கிறானோ, இப்போ குனியமுத்தூரில் வேலை செய்கிறான்னா குனியமுத்தூரில் தான் வந்து அவன் ஹெட் ஆஃபீஸே இருக்குன்னு அவன் நினச்சிட்டு இருப்பான். அது ஒரு பிரான்ச் ஆஃபீஸ்ன்னு தெரியாது. இதுக்கு மேலே ரீஜனல் ஆஃபீஸு, அதுக்கு மேலே கார்ப்பரேட் ஆஃபீஸு, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்னு ஒரு பேங்க் இருக்கும் அப்படின்றது அவனுக்கு தெரியவே தெரியாது. அப்படிப்பட்ட தத்திகள் வந்து அன்டைமில் ஃபோன் பண்ணுறது ஒரு குத்தம். அதை நம்ம வந்து அவன் செய்யக்கூடாது, ஆனாலும் செய்வான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆபாச வார்த்தை. இந்த ஆபாச வார்த்தையை பற்றி நிறைய பேர் ரெக்கார்டிங் பண்ணி அமைச்சிருக்காங்க. எல்லை மீறுறது, எல்லை மீறி பேசுறது. ஏன்னா டெம்பரேச்சர் வந்து ட்ரிகர் பண்ணுறது. இந்த ட்ரிகர் பண்ணுறதுங்கிறத உங்களை கோவப்படுத்துறது. இப்போ உங்க கூட பேசுகிற மாதிரி என்ன பண்ணுவான்னா, உங்கள் மனைவிக்கு ஃபோன் பண்ணுவான். உங்கள் வீட்டுக்காரர் லோன் கட்ட தெரியாதா, ஏன் கட்ட மாட்டேங்கிறாரு? மனைவி நம்பர் கொடுத்துருக்கவே மாட்டான். ஆனால் அதெல்லாம் எடுத்துருவான். எங்கேருந்து ஃபோன், உங்களோட ஃபோன் புக்கில் வந்து கண்டத்தையும் வந்து அவன் உருவிடுவான், நம்பரை உருவிடுவான். அப்ப பேசும்போது உங்கள் மனைவி எக்கத்தெல்லாம் பேசுது, அவன் வீட்டுக்காரர் லோன் கட்ட மாட்டாரா? இதுபடி ஒரு வகை மேலே போயிட்டு வீட்டு ஆட்களை வந்து பொம்பளை ஆட்களை பற்றி அசிங்கமாக பேசுறதும் உண்டு. அந்த மாதிரி நிறைய வந்து வந்திருக்கு. அதெல்லாம் கேட்கும் போது கொஞ்சம் கோவமாக தான் வருது. இந்த அளவுக்குலாம் பேசுறதுக்கு அலோவ் பண்ணக்கூடாது. அவங்க என்ன பண்ணணும்னா அதுக்கு முன்னாடியே சட்ட ரீதியாக வந்து வர வச்சு.